हिरण्यगर्भ गर्भस्थं हेमबीजं विभावसोः अनन्तपुण्यप्रदम् अतः शान्तिं प्रयच्छ मे। इदं सदक्षिणागं सदाम्बूलम् आचार्याय ब्राह्मणाय तुभ्यमहं सम्प्रदत्ते नमः नमः। सकलकर्मकर्तुं कारयतुम् आचार्यं त्वां वृणीमहे। आचार्यो भव संवृत। यात्रादानहिरण्यम् इदं सदक्षिणागं ताम्बूलं च स्वीकृत्य जय जय हे परिषत् सकलवाद्यम्।
கூட போங்க, ரெண்டு பேரும்.
ஏய், என்ன பண்றீங்க? வாங்கம்மா.
ऋग्वेदेनास्त्रेण सम्प्रोक्ष्य कवचेनावरुण्य आधारशकरे नमः। अनन्तासन पद्मासन योगासन पद्मासन कलासनस्योर्ध्वे क्लां क्लौं सर्वमहागणपत्यादिभ्यो नमः। नाडीं सन्धाय कुम्भादिबिम्बे दर्भेण नाडीं सन्धाय ॐ मकारकलाशक्तिं आगच्छ गच्छ, मकारकलाशक्तिं आगच्छ गच्छ, उकारकलाशक्तिं आगच्छ गच्छ, उकारकलाशक्तिं आगच्छ गच्छ, वर्णमालात्मिकामागच्छ गच्छ। कुम्भात् बिम्बं प्रवेश प्रवेश स्थापय स्थापय चिन्मयी भव चिन्मयी भव स्वस्थाने तिराभूषण्णमाः। मन्त्रमूर्तिं आगच्छ गच्छ, फलमूर्तिं आगच्छ गच्छ, तत्त्वमूर्तिं आगच्छ गच्छ, कलामूर्तिं आगच्छ गच्छ, योगमूर्तिं आगच्छ गच्छ, भुवनमूर्तिं आगच्छ गच्छ। मन्त्र पत्र वर्ण भुवन तत्त्व कलात्मक षडङ्गमूर्तिन्याः आगच्छ गच्छ।
कुम्भात् बिम्बे प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय चिन्मदी भव चिन्मदी भव स्वस्थाने तिरापौषन्नमः। अकारकला शक्तिं मा गच्छ गच्छ, यकारकला शक्तिं मा गच्छ गच्छ, चकारकला शक्तिं मा गच्छ गच्छ। चारुबिम्बात् कुम्भं प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय चिन्मदी भव चिन्मदी भव स्वस्थाने तिराभूषन्नमः। मन्त्रमालात्मिकां मा गच्छ गच्छ, वर्णमालात्मिकां मा गच्छ गच्छ, तत्तत्तेश्वरान् गच्छ गच्छ, मूर्ति मूर्तीश्वरान् गच्छ गच्छ। कुम्भात् बिम्बे संयोजयामि, कुम्भात् बिम्बे संयोजयामि। हर नमः பார்வதி பதவே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் விசசீத கணபதே கவீனாம் ந ரிதே துர்ப்பீயதே கிஞ்சனாரே மகாமர்க்கம் மாதவன் சித்திரமச்ச. ஆவாஹனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாம் சைவ ந ஜானாமி க்ஷம்யதாம் கணநாயக. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுவாசன யத்புதம் மயா தேவ பரிபூர்ணம் தபஸ்துவே. பிராயஷ்சித்தான்யசேஷானி தபக்கர்மாத்மகானி வை யானி தேஷாம் ந சேஷானாம் கிரகாணுக்கரணம் வரம். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானின் கருணையினாலே நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நமது கோல்டன் சிட்டியில் நகரில் எழுந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ செல்வ மகாகணபதியின் ஆலய நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவில் இன்னும் சற்று மணி துளிகளில் விநாயகப் பெருமானுக்கு இரண்டு காலம் வைத்து பூஜித்த மந்திர சாநித்திய கலசங்களை கும்பாபிஷேகமானது செய்ய உள்ளார்கள். அனைத்து பக்த கோடிகளும் ஒருமனதாக பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாம் சொல்வதை அப்படியே வாங்கி சொல்லிக்கோங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. எல்லாம் வல்ல முதல் முதல் கடவுளாகிய விநாயகப் பெருமானின் தனிப்பெரும் கருணையினாலே எங்களது கோல்டன் சிட்டி நகரத்திலே எழுந்து புதிதாக அருள்பாலிக்கின்ற விநாயகப் பெருமானின் முச்சக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, ஆதார சக்தி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான சக்திகளையும் எங்களது நகர வாசிகளுக்கும் பக்த மகாஜனங்களுக்கும் கிடைக்கப்பெற்று 16 செல்வங்களாகிய தளராத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, பழுப்பிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தைகள், இவ்விதமான செல்வங்களை இந்த வாழ்வில் விநாயகப் பெருமானின் திருவருளோடு எங்களுக்கு கிடைக்குமாக பிரார்த்தித்து இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே என்று பார்வதி பரமேஸ்வரனின் திருவருளோடு இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் அனைவரும் ஒருமனதாக இருகை கூப்பி சிரம் பணிந்து விநாயகப் பெருமானின் பாத கமல அரவிந்தங்களை நமஸ்கரிக்கிறோம். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப. வாத்திய வாசிக்கலாம்.
அரகர அரகர அரோகரா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசாரபூரிதம் உமாசுதம் சோக விநாசகாரகம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். பாலும் தயிர் பாகும் பருப்புமே நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்தன் திருமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து கிழம்பினை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தனை போற்றி.
கற்பூரம்லாம் பாத்துக்கணும்னா நானா சொல்லணும், நீங்க தான் பாத்துக்கணும்.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்தஜம்போ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
தீபாவளி அவங்க வச்சுனா என்ன பண்ணுவீங்க? விவரமா நீங்க தான் இருக்கணும்.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமல கஜ விளம்பிட முக வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே நமஸ்து பகவானே.
அண்ணா இப்படி பாருங்க, மோகன் அண்ணா, மோகன் அண்ணா இப்படி பாருங்க. மோகன் அண்ணா அப்படியே இப்படி சித்த இப்படி அந்த பக்கம் திரும்புங்க பார்க்கலாம்.
அப்படியே கும்பிடு போடுங்க சாமி. மூணு பேரும் ஒரு கும்பிடு போடுங்க. மூணு பேரும் கும்பிடுங்க.
அண்ணா மோகன் அண்ணா அப்படியே ஒரு நிமிஷம்.
ஒரு சொட்டு மேல பட்டா போதுமா? நல்லாவே படல, நல்லாவே படலைன்னா ஒரு சொட்டு தீர்த்தம் பட்டா போதும். குடத்தோட குளிக்கணும்.